Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நம்ம எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் ஏற்ற சைட் டிஷ் வாழைக்காய் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல வாழைக்காவை இந்த மாதிரி தோலை சீவி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணதும் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது ஒரு கொதி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா வாழைக்காய், அதெல்லாம் இதில் சேர்த்து அந்த மசாலா தண்ணி எல்லா பக்கமும் படுற மாதிரி கிளறி விடுங்க. இப்போ அடுப்பை சிம்லையே வச்சு கொஞ்ச நேரத்துக்கு அதை வேக விடுங்க. கொஞ்ச நேரம் கழித்து அந்த தண்ணியெல்லாம் வற்றி அதில் உள்ள மசாலா எல்லாம் வாழைக்காய் மேலே நல்லா கோட்டாகி வந்துடும். நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்கும்போது கொஞ்சமாக சேர்க்கணும், மறந்துடாதீங்க. அதிகமாக சேர்த்தா வாழைக்காய் ரொம்ப வெந்துடும், அதுக்கப்புறம் நமக்கு கிறிஸ்பியாக வராது. இது மாதிரி நல்லா தண்ணியெல்லாம் வற்றுனதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி அதை கொஞ்ச நேரத்துக்கு ஆற வச்சுருங்க. இப்போ தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் நம்ம வாழைக்காய் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையெல்லாம் அந்த எண்ணெய் மேலே வச்சு சிம்லையே வச்சு வேக விடுங்க. கொஞ்ச நேரம் கழித்து அதை திருப்பி பார்த்திங்கன்னா அது நல்லா மசாலாலாம் ஃப்ரை ஆகி நல்லா செவந்து கிறிஸ்பியாக வரும். அதே மாதிரி இன்னொரு பக்கமும் அதை திருப்பி கிறிஸ்பியாக வேக வச்சு எடுத்திங்கன்னா நமக்கு டேஸ்டான வாழைக்காய் ஃப்ரை ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.